கமலஹாசனுக்கு சொல்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள் அவன். காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிறவன். இன்னைக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் சினிமாவில் நடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு மூன்றாம் தர நடிகர். இன்றைக்கு பெண்களை பற்றி அவர் உயரா பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள்.
உலக நாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருக்க பிக் பாஸ் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட உலக மக்கள் எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா பல விமர்சனங்களையும் கமலஹாசன் தொடர்ந்து எதிர்கொண்டுட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பல அமைச்சர்களும் கமலஹாசனுக்கு எதிரான குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல அமைச்சர் சி வி சண்முகம் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பணத்துக்காக இன்னைக்கு பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சி அவருடைய முழு ஏற்பாட்டின் பேர்ல தான் நடக்குது. அந்த நிகழ்ச்சியில சமுதாயத்துல மிகவும் பின்தங்கிய மக்களை விமர்சிக்கிற வகையில இருக்கு. அவங்கள தரம் தாழ்ந்து பேசுற வகையில தன்னோட மேலாதிக்கத்தினுடைய அந்த ஜாதி உணர்வை காட்டி மக்களை தரம் தாழ்த்தி பேசியிருக்கிறாரு. அதனால கமலஹாசன் மேல வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அவர் மேல கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அமைச்சர் ஜெயக்குமார் தான் நடத்துற நிகழ்ச்சியை பிரபலப்படுத்துற நோக்குல அரசு மேல சேற்றை வாரி வீசுவதா அப்படின்னு கமலஹாசனுக்கு எதிராக குரல் கொடுத்து கண்டனமும் தெரிவிச்சாரு. இதுக்கு கமலஹாசன் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னாரு. இப்படி இருக்கும்போது தொடர்ந்து அமைச்சர் சி வி சண்முகம் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு.
கமலஹாசன் அவர்கள் பணத்திற்காக, தன்னுடைய ஆதாயத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஆள் என்பது இப்போது நிரூபணமாக இருக்கிறது. பணத்திற்காக இன்னைக்கு பிக் பாஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதை நடத்துவது அனைத்துமே அவருடைய முழு முழு அவருடைய ஏற்பாட்டின் பேரில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே மிகவும் சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களை விமர்சிக்கின்ற வகையிலே, அவர்களை தரந்தாழ்த்தி பேசுகின்றவர்களே, தன் மேலாதிக்கத்தினுடைய அந்த ஜாதி உணர்வை காட்டி அந்த மக்களை தரந்தாழ்த்தி இன்றைக்கு பேசியிருக்கிறார். அவர் மீது வன்கொடுமை சட்டத்தின் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கமலஹாசனுக்கு சொல்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள் அவன். காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிறவன். இன்னைக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் சினிமாவில் நடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு மூன்றாம் தர நடிகர். இன்றைக்கு பெண்களை பற்றி அவர் உயரா பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள். தமிழ் கலாச்சாரத்துக்கு விரோதமாக, இந்திய கலாச்சாரத்துக்கு விரோதமாக திருமணம் செய்து கொள்ளாமையே ஒரு நடிகையை வைத்து வாழ்ந்து வாழ்ந்து விட்டு வாழ்கிறவே வாழ்ந்து விட்டு அந்த நடிகையை துரத்திய ஒரு கபட நாடகி. அவருக்கு சொல்வதற்கு, எங்களை பற்றி பேசுவதற்கு, இந்த நாட்டு மக்களை பற்றி பேசுவதற்கு அருகதையற்ற ஒரு ஆள்.
இப்படி பல அமைச்சர்கள் தொடர்ந்து கமலஹாசனுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கும் போது திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கமலஹாசனை மிரட்டுவது ஜனநாயக உரிமையை பறிக்கிற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கமலை மிரட்டுற அமைச்சர்களை முதல்வர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது அதை விட அடாவடியான செயல். கமல் மேல வன்மம் கொண்டு குதிரை பேர அரசன் அமைச்சர்கள் மிரட்டுறாங்க அப்படின்னு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு மு க ஸ்டாலினுக்கு கமலஹாசன் ட்விட்டர்ல நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் கமலஹாசனுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கும் போது ஓபிஎஸ் அணியை சேர்ந்த புரட்சி தலைவி அம்மா அணியை சேர்ந்த கே பி முனுசாமி நடிகர் கமலஹாசனோட குற்றத்துக்கு தமிழக அரசு பதில் அளிக்கணுமே தவிர அவரை குறை சொல்லக்கூடாது, அவரை பழிக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அணிய சாடியும் கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவிச்சும் பேசியிருக்காரு. அதே மாதிரி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் கமலஹாசனுக்கு ஆதரவா கருத்து தெரிவிச்சிருக்காரு. கமலை மிரட்டுகிற வகையில தமிழக அமைச்சர்கள் செயல்படக்கூடாது, ஜனநாயகத்துல கருத்து சொல்ல எல்லாருக்குமே வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அமைச்சர் ஜெயக்குமார் தன்னோட நிகழ்ச்சி பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு மேல சேற்றை வாரி இறைக்கிறதா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்து இப்ப ஒரு விமர்சனத்தையும் சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா இருந்த போது வாயை பொத்திக்கிட்டு இருந்த கமல் இப்ப மட்டும் பேசுறாரு. ஜெயலலிதா இருக்கும் போதே அந்த வாயை திறந்திருக்கலாமே, தைரியம் இருந்தா கமலஹாசன் அரசியலுக்கு வந்து இதை பேசட்டும், கமலுக்கு அரசியலுக்கு வர தைரியம் இல்ல, அவர் சொல்றதும் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான கருத்தை தான் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் கமலஹாசனுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. கமலஹாசன் முதல்ல திரைத்துறையோட குறைகளை சரி செய்யும் வேலையை பார்த்தா போதும், அதுக்கு பின்னாடி அரசியலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு துணிச்சலா எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காத கமலஹாசன் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பேசுறாரு அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி பாமக தலைவர் டாக்டர் எஸ் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமலஹாசனுக்கு பல அமைச்சர்கள் மிரட்டல் விடுறாங்க, அடிமைகளா இருக்கிறவங்க பல இடங்கள்ல காட்ட முடியாத கோபத்தை இப்படிதான் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பல விமர்சனங்களுக்கு பதில் அளிச்சிட்டு இருக்க கமலஹாசன் பல அரசியல் தலைவர்களோட கண்டனங்களுக்கும் ஆதரவுக்கும் பதில் அளிச்சுக்கிட்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டும் இருக்காரு.
அவங்க நடிகை இல்லைன்னு யார் சொன்னது? அவங்க இப்போ இந்த ஷோக்கு வந்ததுனால தான் அவங்களோட ஃப்ளாஷ்பேக் யூடியூப்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களோட ஃப்ளாஷ்பேக் என்னென்னு. அவங்க ஏற்கனவே நிறையா ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் டிவியில் ஆங்கராக வர்றதுக்காக, தொகுப்பாளராக வர்றதுக்காக பல முறை முயற்சி செய்திருக்காங்க. குட்டிக்காரன் நடிச்சிருக்காங்க. அவங்க ஷோலேயே சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து கேமரா முன்னாடி நின்னதே இல்லைன்னு. அது பொய்.